Hi friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, University of Madras ல இருந்து Free education scheme அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபைவ் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களாம் வந்து இது வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு சீட்டில் ஒரு பாகம் சீட் வந்து நமக்கு வந்து இதில் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜில் மூணு சீட் வந்து free சீட் வந்து அலோகேஷன் பண்ணுவாங்களாமா. சென்னை பல்கலைக்கழகம் தான் இது வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணுறது. இது வந்து ஆன்லைன்லேயே நம்ம வந்து அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். இதுக்கான ரூல்ஸ் என்னென்ன அப்படின்றது வந்து நான் ஸ்க்ரீனில் சொல்கிறேன், தெளிவாக செக் பண்ணிக்கோங்க. ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கேட்டகரி கீழே வர மாணவர்களை வந்து இவங்க வந்து ஃப்ரீ எஜுகேஷன் வந்து கொடுத்துக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா one by third of seats வந்து எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடோஸ் சில்ட்ரன், ஒரு சிங்கிள் பேரண்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆர்ஃபனேஜ் இதுக்கெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாத செகண்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மூணுல ஒரு பங்கு பார்த்தீங்க அப்படின்னா first graduate, disabled person, transgender இது போல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாத மேஜர் சப்ஜெக்ட்ல அவங்களாம் வந்து மார்க் அதிகமாக எடுத்துருக்கணும், அதை வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மூணாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் மேலே மார்க் எடுத்தவங்க வந்து மெரிட் மேனேஜ்மெண்ட் கோட்டால வந்து வருவாங்க. இது வந்து மூணுல ஒரு பங்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு காலேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு சீட் வந்து சென்னை பல்கலைக்கழகத்தால வந்து free சீட்டாக வந்து எடுத்துப்பாங்க. அதுதான் வந்து நமக்கு வந்து free சீட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க ஆன்லைன் அப்ளிகேஷன். இதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோ சொல்ல போகிறேன். ஸோ video ஸ்கிப் பண்ணாத பாருங்க. வாங்க வீடியோ போகலாம். இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத நான் முன்னாடி சொல்லிட்டேன். இதை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா e governance dot unam dot A C dot in அப்படின்ற இந்த வெப்சைட்ல தான் நீங்க வந்து பண்ணணும். அதுக்கான வெப்சைட் அந்த லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெப்சைட் ஓப்பன் பண்ணீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இது போல தான் வரும். I agree அப்படின்றத வந்து கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட் ஃபார் சப்மிஷன் அப்படின்றது வந்து வரும். ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ற மாதிரி இருபத்தாறாம் தேதி தான் வந்து கடைசி டேட், அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா யூசர் லாகின் அப்படின்னு வந்து வரும். கீழே நியூ அப்ளிகன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க நியூ அப்ளிகன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட நேம் கேட்பாங்க, date of birth, plus two register number வந்து கேட்பாங்க. அது மட்டும் இல்லாத மொபைல் நம்பர், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்பாங்க. பிளஸ் ஒன் வந்து பாஸ்டா, அதுல எவ்வளவு மார்க் எடுத்தீங்க அப்படின்லாம் வந்து வந்து கேட்பாங்க. நெக்ஸ்ட் பிளஸ் டூ பாஸ்டா, அதுல எவ்வளவு மார்க் எடுத்தீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக கொடுத்துட்டு வந்துருங்க. மார்க்லாம் வந்து கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து Free education ஸ்கீமுக்கான அந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நேம் ஆஃப் the candidate வந்து ஆல்ரெடி அப்ளை வந்து வந்துடும். நம்ம முன்னாடி கொடுத்த மாதிரி நேம் வந்து டென்த் எஸ்எஸ்எல்சியில் கொடுத்துருக்க மாதிரி அதே நேம் தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. ஜெண்டர் என்ன அப்படின்னு வந்து கொடுத்துக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் கேட்பாங்க, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்ட பிறகு கீழே வந்து father name, occupation, annual income எவ்வளோ அவ்வளோ வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மதர் நேமு, ஆக்குபேஷன் என்ன, ஆனுவல் இன்கம் எவ்வளோ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்டியன் யாராவது இருந்தாங்கன்னா அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் அப்படின்ட்டு address line one, line two அப்படின்ட்டு ரெண்டு அட்ரஸ் வந்து கேட்பாங்க, அதை வந்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு அட்ரஸ் வந்து தனித்தனியெல்லாம் வந்து கிடையாது, உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை தான் வந்து வந்து நீங்கள் போடுற மாதிரி வரும், வேறு எதுவும் வராது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட்ல செலக்ட் பண்ணிக்கோங்க, சிட்டியும் செலக்ட் பண்ணிக்கோங்க. பின்கோடு வந்து உங்களோட இடத்துக்கான அந்த பின்கோடு வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்பர் வந்து ஆல்ரெடி ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா, இன்னொரு நம்பர் வந்து கான்டாக்ட் கேட்பாங்க, அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனா, டிரான்ஸ்ஜெண்டரா, ஆர்ஃபனேஜா அப்படின்னு வந்து கேட்பாங்க, அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஆர்ஃபனேஜா இருந்ததுன்னா அந்த ஆர்ஃபன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கணும். ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் இருந்ததுன்னா அந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் வந்து நீங்கள் எஸ் வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு டிசபிள் சில்ட்ரண்டாக இருந்தால் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள்.
அதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு சேவ் பர்சனல் டீடைல்ஸ் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து education qualification of the candidates வந்து கேட்பாங்க. இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ல என்னென்ன கேட்பாங்கன்னா, போர்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ற மாதிரி வரும். போர்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ல அவுட் ஆஃப் ஸ்டேட் போர்டா என்ன அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணிக்கணும். State board out of six hundred அப்படின்னு வரும், அதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் என்ன ஸ்கூல் அப்படின்னு வந்து கேட்குறாங்க, அதை வந்து செலக்ட் பண்ணி எழுதிக்கோங்க. நீங்கள் டைப் ஆஃப் ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூலா, கவர்மெண்ட் ஸ்கூலா, கவர்மெண்ட் எய்டடா அப்படின்னு கேட்பாங்க, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். குரூப் வந்து சயின்ஸ் குரூப்பா, Art's and science அதெல்லாம் வந்து இருக்கும் இல்லையா, அதான் அந்த குரூப் தான் கேட்குறாங்க. ஆர்ட்ஸா சயின்ஸா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் என்னென்ன சப்ஜெக்ட் அப்படின்னு வந்து கொடுத்துருவாங்க. அந்த சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன மார்க் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்றத வந்து நம்ம வந்து போடணும். லாங்குவேஜ் ரெண்டு லாங்குவேஜ் இருக்கும் இல்லையா, தமிழ் இங்கிலீஷ், அதை வந்து போட்டுட்டு எவ்வளோ மார்க் மேக்ஸிமம் மார்க் அதிலே வந்துடும். இயர் ஆஃப் பாசிங் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் நம்பர் முன்னாடியே நம்ம கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா month and year of passing அப்படின்னு வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. என்ன மந்த் என்ன இயர் அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் மார்க் வந்து சைடில் இருக்கும். நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத மார்க் செக்யூர்ட் அப்படின்ற அந்த பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. என்னென்ன மேத்தமெட்டிக்ஸா, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, நீங்கள் வந்து பயாலஜி குரூப்பாகவும் இருக்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பாகவும் இருக்கலாம், பிஸ்னஸ் மேக்ஸாகவும் இருக்கலாம், காமர்ஸ் இருக்கு இல்லையா, அதை அந்த குரூப்பாகவும் நீங்கள் இருக்கலாம். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க சப்ஜெக்ட் வைஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டோட்டல் வித்தவுட் லாங்குவேஜ் அப்படின்றது ஒரு டோட்டலும் டோட்டல் மார்க் வந்து வந்து கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. சேவ் எஜுகேஷன் டீடைல்ஸ் அப்படின்னு வந்து கொடுத்துக்கோங்க. அந்த எஜுகேஷன் டீடைல்ஸ் வந்து சேவ் பண்ணிட்ட பிறகு டாக்குமெண்ட்ஸ் டு பி அப்லோடட் அப்படின்ட்டு ஒரு பேஜ் வந்து ஒர்க் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா plus one mark sheet, plus two mark sheet எல்லாம் வந்து கேட்பாங்க. Income certificate, latest income certificate வந்து upload பண்ண சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் இருந்தால் அந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் ஷீட் வந்து upload பண்ண சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் upload பண்ணுற மாதிரி வரும். அது மட்டும் இல்லாத டிசர்டட் சில்ட்ரன், ஆர்ஃபனேஜ்லாம் இருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணதுலேருந்து நீங்கள் வந்து upload பண்ணுற மாதிரி வரும். upload பண்ணிட்ட பிறகு I agree and apply வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து முந்நூறு கேபிக்குள்ள சைஸ்ல இருக்கணும். ஒரு பிடிஎஃப் ஃபைலோ இல்லை இமேஜோ அந்த சைஸ்ல எப்படி மாத்துறது அப்படின்றதுக்கான ஒரு ரெக்கார்டிங் லாஸ்ட்ல நான் போட்டிருக்கேன், அதை வந்து செக் பண்ணிக்கலாம் நீங்க. அந்த வெப்சைட்டோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட நேமு, உங்களோட அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ்லாம் வந்து வந்துடும். அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருவாங்க. டவுன்லோட் அப்ளிகேஷன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சர்டிஃபிகேட், சில சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்காத இருக்கும். அந்த டுவெண்ட்டி சிக்ஸ்த்துக்குள்ளே எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி நீங்கள் அந்த upload பண்ணுற மாதிரி வரும். ஸோ ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட்லாம் வந்து நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன் வீக் வந்து ஆகும். அதெல்லாம் வந்து கிடைச்சிட்ட பிறகு நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதை வந்து மூணு வாட்டி வந்து எடிட் பண்ணுறதுக்கான டைம் வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வந்து மூணு அலாட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் அந்த பிரிண்ட் டவுன்லோட் வந்து பண்ணி வச்சுக்கலாம், வேறு எதுவும் பண்ண தேவையில்ல இனிமேட்டு. இவங்க வந்து நெக்ஸ்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும், செக் பண்ணி பாருங்க. இந்த video ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சு டுவெல்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த video வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் தான் வேலிடு. ஏன்னா அந்த டேட் வரைக்கும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து ரெடி பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற மாதிரி வரும். அப்ளை பண்ணிட்ட பிறகு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அடுத்த video சந்திப்போம். பாய்.